அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. உங்கள் அன்புக்குரிய HASAN MOHAMED, பயணி பாபா மாணவன். நாம் இப்போ பார்க்க போகிற செய்தி என்னன்னா, திருக்குரான் முதல் வசனத்தை பார்க்க போகிறோம். திருக்குரானுடைய தாய் வசனம் என்று சொல்லக்கூடியது அல் ஃபாத்தியா, அத்தியாயம் ஒன்று, அல் ஃபாத்தியா தோற்றுவாய், வசனங்கள் ஏழு. இன்றைய தேதியை நான் சொல்லிடுறேன், மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இங்கிலீஷ் தேதி. தமிழ் தேதி என்னன்னா ஆனி மாதம் பத்தொம்போது, மொஹர்ரம் மாதம் ஏழு. அதாவது இஸ்லாமிய தேதி பிறை ஏழு, ஆனி பத்தொம்போது, இங்கிலீஷுடைய என்ன இந்த காலண்டரில் ஆ மூணு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருக்குரானை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அன்னையிலேருந்து துவங்குறேன். பார்ட்டு ஒன்று, பார்ட்டு ரெண்டு, பார்ட்டு மூணு இப்படி தான் நம்மளுடைய பதிவு வரும். ஒவ்வொரு வீடியோவும் ஏழு ஏழு நிமிஷம் வரும். மறக்காமல் பார்த்து மற்றவர்களுக்கு பகிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா எனக்கு தெரியாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைபர் அதிகமாகவீங்க. லைக் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா என்டர்டெயின்மெண்டாக நிறையா வீடியோ இருக்குது. திருக்குரான் பொறுத்து பேச ஆரம்பித்தாலே அதை தள்ளிட்டு வேறக்கு போயிடுறாங்க. ஆனால் என்னோடய வீடியோவை நீங்கள் அப்படி தள்ள முடியாது. என்னுடைய வாழ்வில் நடந்த அனுபவங்கள், எப்படி இந்த மார்க்கத்தை நான் அறிந்து கொண்டேன். வயது ஐம்பது ஆனாலும் மாஷா அல்லாஹ் இறைவனின் கிருபையினால் இந்த ஐம்பது ஆண்டுகளை ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா என்று சொல்லுவாங்க. அஞ்சில் விளைஞ்சாதான் ஐம்பதுலையும் விளையும் அப்படின்ட்டு. ஐந்து வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வருடங்களாக என்னுடைய வாழ்க்கை என்பது மார்க்கம்னா என்ன, கடவுள்னா யாரு, கடவுள்னா யாரு அப்படின்னு கடந்து சென்று போய் சர்ச்சுக்கு போயிருக்கேன், பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறேன், இன்னும் தர்காக்களுக்கு போயிருக்கேன், சில சாமியார்கள்ட்ட போய் தோசியம் பார்த்துருக்கிறேன், கிளி தோசியம், அப்புறம் குறி சொல்லக்கூடிய அம்மாக்களை பார்த்துருக்கேன், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கேன். இதெல்லாம் சிறு வயதில் அறியாமை காரணமாக நாம் இப்படி தேடி அலையிறோம், எதிராக உண்மையான கடவுள் அப்படின்ட்டு. அப்புறமா கடவுள் என்றால் என்ன, இறைவன் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்படுறேன். என்னுடைய வாழ்நாளுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு நான் உங்களுக்கு திருக்குரானை எடுத்து விளக்குறேன். நான் முதல் பாகம் ஓப்பனிங் இதை சொல்லிடுறேன், அப்புறமா திருக்குர்ஆனை ஸ்டார்ட் பண்றேன் ரெண்டாவது பாகத்திலேருந்து. முதல் பாகத்துல நான் சொல்லிடுறேன். இப்படி வாழ்நாளில் ஐந்து வயதிலிருந்தே என்ன எது உண்மையான மார்க்கம். இப்ப சபரிமாலா இருக்கிறாங்கல்ல ஃபாத்திமா, அவங்க பெண்ணுரிமை எங்க இருக்குது, பெண்ணுக்கான உரிமை எங்க இருக்குன்னு அவங்க தேடி தேடி பெண் உரிமைக்காக அவங்க அரசியல்ல நின்னாங்க, பெண் உரிமைக்காக போராடினாங்க. படிப்பை விட்டுட்டு இந்த நீட்டு தேர்வுனால படிப்பை விட்டுட்டு அதனால பிள்ளைங்க செத்து போகுது, இறந்து போற அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணுமே, அந்த மாதிரி பெ பெண்களுக்கான உரிமை எங்கடா இருக்குன்னு ஒவ்வொரு மதத்திலையும் அவங்க தேடினாங்க. அனைத்து இதிகாசங்கள் புக்கெல்லாம் படித்தாங்க. ஒரு டீச்சராக, ஒரு ஆசிரியராக, பெண்களுக்கு தாயாக, ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு அக்காவாக, அம்மாவாக, மிக சிறந்த ஒரு ஆசிரியர். பழனி பாபாவை பற்றியும் அவங்க எடுத்து பேசியிருக்கிறாங்க. பழனி பாபா இவ்வளோ விஷயங்கள் சொல்லி வச்சுட்டு ஆதாரத்தோடு போயிருக்கிறார் என்றெல்லாம் அரசியலில் இருக்கும்போது எடுத்து பேசினாங்க. மாஷா அல்லாஹ், குடியுரிமை சட்டம் வரும்போது தான் சபரிமாலா அவர்கள் வந்து இஸ்லாமிய மேடையில் ஏறி பேச போகும்போது அப்போ வந்து அவங்க இந்து பெண்மணியாக இருக்கிறாங்க. அதாவது முஸ்லீம் எல்லாம் அவங்க காஃபிராக இருக்காங்க. காஃபிர் என்றால் தவறான வார்த்தை கிடையாது. இறைவனை நம்பக்கூடியவர்கள் முஸ்லீம், இறைவன் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு காஃபிர். இறைவன் இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருப்பதற்கு, அதுவும் இறைவனுக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் இருக்குது. இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இறை நம்பிக்கை அற்றவர்களுக்கும் தான் முஸ்லீம் காஃபிர் என்று இறைவன் குரான்ல சொல்றான். காஃபிர் என்றால் தவறான வார்த்தை கிடையாது, அதை முதல்ல விளங்கிக்கணும். யாரெல்லாம் முஸ்லீம் என்பதையும் விளங்கிக்கணும். முஸ்லீம் என்ற சொல்லுக்கான அர்த்தத்தையும் விளங்கிக்கணும். முஸ்லீம் என்ற சொல் என்றால் கட்டுப்படுதல் என்று பொருள். கட்டுப்பட்டவன், கட்டுக்க கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடியவனுக்கு பேர் முஸ்லீம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பது இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னா, இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் என்றால் அவன் முஸ்லீம். அந்த கட்டுப்பாடு இறைவனுக்கு மட்டும் இல்ல, இறைவனுக்கு பிறகு இறை தூதருக்கு கட்டுப்படணும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படணும். மூன்றாவது தாய் தந்தைக்கு கட்டுப்படணும். அப்புறம் ஆசிரியருக்கு கட்டுப்படணும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த அடிப்படையில நாம இந்த கட்டுப்பாட்டை வந்து இஸ்லாம் சொல்லுது. அது அந்த கட்டுப்படுதல் என்ற சொல்லுக்கு தான் பேரு முஸ்லீம். அதுக்கு பிறகு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, மகன் தாய் தந்தை கட்டுப்படுதல், தாய் தந்தை மகன் வளர்ந்த பிறகு அவன் அறியாமை காரணமாக தாய் தந்தை இருக்கிறார்கள் என்றால் அவன் இறைவனை பற்றி பேசும்போது இறை கட்டளை கட்டுப்படும் போது அதை தாய் தகப்பன் ஏற்று கட்டுப்படுவது. பிறகு திருமணமான பிறகு வேலைக்கு போன பிறகு முதலாளிக்கு கட்டுப்படுவது. முதலாளி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறாக ஏதாவது சொன்னால் அவருக்கு கட்டுப்படாத என்று இறைவன் சொல்கிறான். அப்புறம் கணவன் மனைவிக்கு கட்டுப்படுதல், மனைவி கணவனுக்கு கட்டுப்படுதல், இப்படி கட்டுப்பட்டு நடக்கக்கூடியது. அதை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். அந்த கட்டுப்பாட்டுக்கு பேர் தான் முஸ்லீம் என்று பொருள். இஸ்லாம் அப்படிங்கிற சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னா, இஸ்லாம் என்பது சலாம்.
அமைதி, சமாதானம். அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும். அஸ்ஸலாம் அலைக்கும், அமைதி நிலவட்டும். அல்லாஹ்வின் சமாதானமும் அமைதியும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. அதான் அஸ்ஸலாம் அலைக்கும். இந்த சலாம் என்ற வார்த்தை இஸ்லாம் என்ற வார்த்தையோடு அடங்கும். இது அதனுடைய பொருள். முஸ்லிம் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன? முஸ்லிம் என்பது கட்டுப்படுதல், இஸ்லாம் என்பது சலாம் கூறுதல். அடுத்த இரண்டாவது பார்ட்ல இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை பாருங்க.